லைவ் அப்டேட்டு மக்களை, நம்ம முதல் புறமா பார்த்துட்டு Soundharyaவுக்கும் ஜாக்லினுக்கும் சண்டை அப்படின்னு சொல்லி நினச்சோம். ரெண்டாவது புறமா பார்த்துட்டு தீபக்கும் வர்ஷினிக்கும் சண்டை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இப்போ லைவ் பார்க்காம வந்துருந்து எல்லாமே Soundharyaவுடைய கர்மாவாலே நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதில் தீபக்கும் வர்ஷினிக்கும் என்ன சண்டைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். அதாவது இப்போ தீபக் வந்து கிச்சன் டீம்லேயே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த தீபக் என்ன பண்ணியிருக்காருன்னா காலையில் ப்ரிப்பேர் ஒர்க்கு வந்து பண்ணியிருக்காரு. வெங்காயம் கட்டு போட்டு தக்காளி பண்ணுறது கட் பண்ணியிருக்காரு. ஆனால் வர்ஷினி என்ன கிச்சன் டீமில் இருக்காங்க. அந்த வேலையை பார்க்கக்கூடியது வந்து வர்ஷினி தான். ஆனால் தீபக் வந்து கிச்சன் டீமில் இல்லாதவர் பார்த்துருக்காரு. அதை பார்த்த வர்ஷினி என்ன பண்ணுதுன்னா போய் கிச்சன் இன்சார்ஜ்கிட்ட வந்து சொல்லுது, இந்த மாதிரி இவர் வந்து கிச்சன் டீமில் இல்லை, இவர் எதுக்கு இதை பண்ணுறாரு, நேற்றுக்கு வந்து Soundharya அதே மாதிரி முட்டை பொறிக்கிறேன்னு சொல்லும்போது இவங்க வந்து வேணாம்னு சொல்லி சண்டை போட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் வந்து கட் பண்ணிட்டாரு, கட் பண்ண தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இது கொஞ்சம் ஹார்ஸாக பேச உடனே தீபக் எப்பயுமே வந்து நேற்று Soundharya கேட்டார் இல்லையா, அந்த கிச்சன் இன்சார்ஜை வந்து இது பண்ணல அப்படியே, அதுக்கு தான் உனக்கு வந்து பொறுப்புக்கு நீ லாயக்கே இல்லை, நீ உனக்கு இந்த மாதிரி தப்பு நடக்கும்னு தப்பு நீ பண்ணுவேன்னு சொல்லி தான் இந்த பொறுப்புலாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு சொல்லி அவர் ரூடாக பேசினார்ல. அதே மாதிரி வர்ஷினிட்டே வந்து ரூடாக பேசுகிறாரு. அதாவது வர்ஷினி இது வந்து அதாவது ப்ரிப்பேர் ஒர்க் மட்டும் பண்ணலாம், தெரிஞ்சால் பேசு, வந்து 2 நாள் தான் ஆச்சு, எங்களுக்கு நீ ரூல்ஸ் போடாத அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு விஷயங்களை வந்து பேசி விட்டார். அதனால தான் வர்ஷினிக்கு அவருக்கும் ஒரு சண்டை போகுது, இந்த ரெண்டாவது புறம சண்டை. இப்போ என்னென்னா இப்போ ஜாக்லினுக்கும் Soundharyaவுக்கு என்ன சண்டை போயிட்டுருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி கிச்சன் இன்சார்ஜ் நான் அந்த கிச்சன் இன்சார்ஜாக வந்து ரயான் இருக்கான். அப்படி இருக்கும்போது கிச்சனில் பொருட்கள் கம்மியாக இருக்குது, அதனால தான் Soundharya வந்து முட்டை பொறிக்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு இந்த ஃபேட்மெண்ட்டை சொல்ல, அதுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்க தீபக்கு முத்து எல்லாமே Soundharya எதிர்க்கணும் அப்படின்ட்டு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. Soundharya ஏதாவது வார்த்தை விட்டுச்சுன்னா அதை வச்சுட்டு மங்களம் ஆடிடலாம், தங்களை வந்து பெரிய ஆளுங்க நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்கானுங்க. அதுக்கு Soundharya சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து சமைக்கணும்னு தோணுச்சு, அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை வரப்போதில்ல, 16 முட்டை இருக்குது, அதே தான் நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து ஒரு பாயிண்ட் எடுக்குதான். அப்போ போன வாரம் நான் கிச்சன் டீமில் இருந்தப்போ அந்த முட்டையை வந்து பொரிச்சுக்க வேண்டியதானா, பொரிச்சு கற்றுக்க வேண்டியதானா, ஏன் வந்து கற்றுக்கல அப்படின்னு அது Soundharya சிம்பிளாக சொல்லிட்டாங்க. எனக்கு போன வாரம் தோணலை, இந்த வாரம் நீ முட்டை பொரிச்ச பார்த்தேன் தோணுச்சு. அதுக்கு உடனே Soundharya அது சொல்கிறாங்க, ரூல்ஸ் ரூல்ஸ் அப்படின்னோடனே தீபக்கும் முத்துக்குமார் தான் ரூல்ஸ் ரூல்ஸ்னு போட்டது அப்படின்னோடனே கண்ணியை வந்து பாடம் எடுக்கிறான். அதனால தான் நான் ரூல்ஸ் போகிறேன், இதனால தான் ரூல்ஸ் போகிறேன், எல்லாத்துக்கும் சம்மந்தானே அப்படின்னு. சவுண்டு வந்து கண்டுக்கவே இல்லை. இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு Soundharya வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதில் தான் கடைசியில் வந்து சண்டை போட்டு நான் ஃப்ரெண்ட்ஷிப்பு ஆச்சா ஊச்சான்னு இந்த ரெண்டாபுரமால வந்த மாதிரி எல்லாம் கற்று சவுந்தர் சொல்லிடுச்சு, நான் பண்ண தப்பே உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதா ஓரமாக போடி அப்படின்னு காரி துப்பி விட்டுருச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது மக்களே. ஆக இந்த சண்டைக்கு முழுவதும் காரணம் என்னென்னா Soundharyaவுடைய கர்மா. கர்மா is the boomerang மக்களே. ஒரு பிரச்சனை தான், ஒரு ஆளுக்கு எல்லாம் டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா இப்போ தீபக் வந்து அடிச்சிருச்சு, அடுத்து முத்துக்குமரனே அடிக்கும், அடுத்து இந்த ஃபேக்லைனே வச்சு உரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்பப்போ நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.